உங்களுக்காக பல லாபான்களை எச்சரித்துக் கொண்டேதான் இருக்கிறார். உங்களுக்காக சொப்பனத்தில் பல ஏசாக்களை எச்சரித்துக் கொண்டு தான் இருக்கிறார். அதனால தான் நாம இன்ன வரைக்கும் நம்ம காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். Praise the Lord. அதுதான் உண்மை. அப்ப ஆனா வெளியில வந்து சொல்லலை. ஆனா லாபான் சொல்லிட்டான், கர்த்தர் என்னை எச்சரிச்சிட்டான்னு சொல்லிட்டான். ஆனா பல லாபான்கள் சொல்லாமல் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, பல லாபான்கள் சொல்லாமல் இருக்கிறார்கள். அருமையான சகோதரா சகோதரியே, இப்ப சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீ யாக்கோபோட நன்மையை மட்டும்தான் பேசணும். இந்த காலை வேளையில இந்த ஆண்டு நன்மையை மட்டும் நீங்க வாயை திறந்து பேசுங்க. இந்த ஆண்டு நன்மை கிருபை மட்டும் எனக்கு தொடரும் என்று பேசுங்க. நன்மையை மட்டும் பேசுங்க. ஆமா, தீமை உங்களிடத்துல வருவதில்லை. இப்ப தீமையை வந்து பிசாசு உண்டாக்குகிறான். தீமை, ஆமா, தீங்கான பிசாசு பிள்ளைகிட்ட வருது. இப்ப தீமையை நாம் பேசும் பொழுது இன்னும் அவர்களுக்கு வாய்ப்பாக அமைகிறத பார்க்கிறோம். ஆமா, ஏற்கனவே சில காரியத்துல அடுத்த நகர்வுக்குள்ளாக போகாம நீங்கள் நானும் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அடுத்த நகர்வு எனக்கு இல்லை, எனக்கு இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த நகர்வுக்குள்ளாக, அடுத்த செட்டில்மெண்ட்டுக்கு நேராக, அடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக நம்ம போக முடியும். அப்ப லாபான்ட்ட கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபை நான் ஆசீர்வதிச்சிருக்கிறேன். ஆமா, யாக்கோபை ஆசீர்வதிச்சிருக்கிறேன், அவனை தொடக்கூடாது என்று சொல்றதை பார்க்கிறோம். ஆமா, அப்ப பார்வோனும் அவன் சேனையும் இஸ்ரவேலை அழித்து போட வேண்டும் என்று பின்னாடி வர்றதை பார்க்கிறோம். ஆனா முன்னாடி இருக்கிறது செங்கடல் இருக்கிறது, செங்கடல் இருக்கிறது, பின்னாடி பார்வோனுடைய படை இருக்கிறது. இப்போ இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்கள். மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். ஆனா கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ என்னதுக்கு பார்க்கிற? ஆமா, கடலை பிளந்து கூட்டு